காட்டு நரியும் கிராமத்து கழுதையும்.
ஒரு கிராமத்துல துணி துவைக்கிற பிசினஸ் செய்யற ஆங்கிள் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர்கிட்ட கழுத ஒன்னு இருந்துச்சு. காலையில அழுக்குத் துணியையெல்லாம் ஆத்துக்கு சுமந்துட்டு போறது, அப்புறம் வயிறு நிறைய புல்லு சாப்பிட்டுட்டு மரத்தடி நிழல்ல தூங்குறது, சாயங்காலம் துவைச்ச துணிய சுமந்துக்கிட்டு வீட்டுக்கு வர்றதுன்னு இருந்துச்சு அந்த கழுதை. கழுதையோட ஓனர் அதை நல்லா பார்த்துக்கிட்டாலும் அதுக்கு அடிமனசுல ஒரு குறை இருந்துட்டே இருந்துச்சாம். வீடு ஆத்தங்கரை ரெண்டுத்தையும் தாண்டி வேற எங்கேயுமே போக முடியலையே, அட்லீஸ்ட் பக்கத்துல இருக்கும் காட்டுக்காவது ஒரு நாள் போயிட்டு வந்துடணும்னு மனசுக்குள்ள பிளான் பண்ணிக்கிச்சு கழுதை. ஒரு நாள் கழுதைய வளர்த்துட்டு வந்த ஆங்கிளுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. அன்னிக்கு அவர் துணி துவைக்க போகல. இதுதான் சாக்குன்னு கழுதை நைசா வீட்டை விட்டு வெளியே வந்து காட்டுக்குள்ள போயிடுச்சு. எங்க பார்த்தாலும் பச்சை பசேல்னு புல்லு, விதவிதமான கீரை, கலர் கலரா பூக்கள், வாசனையான பழ மரங்கள்னு சூப்பரா இருந்துச்சாம் காடு. கண்ணுல பட்டதையெல்லாம் ஆசை ஆசையா சாப்பிட்டுச்சு கழுத. வயிறு முட்டை சாப்பிட்டதும் தண்ணி தாகம் எடுக்க ஆரம்பிச்சது கழுதைக்கு. அப்படியே தண்ணிய தேடிட்டு நடக்க ஆரம்பிச்சது. ஒரு இடத்துல ஓடைய பார்க்கவும் செஞ்சுச்சு. ஓடிப்போய் நீரோடையில வாய் வைக்கிற நேரத்துல உருமல் சத்தம். பயந்து போய் கழுதை நிமிர்ந்து பார்த்தா கொஞ்ச தூரத்துல புலி ஒன்னு நின்னுகிட்டு இருந்துச்சாம். அவ்வளவுதான், கழுதை எடுத்துதாம் ஓர் ஓட்டம். காட்டுக்கு வெளிய வந்ததும் தான் ஓட்டத்தை நிறுத்துச்சாம் கழுதை. மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கிட்டு நின்னுகிட்டு இருந்த கழுதைக்கு ரொம்ப பக்கத்துல இருந்து ஒரு குரல். ஏன் கழுதையாரே காட்டுக்குள்ள இருந்து இப்படி பயந்துட்டு ஓடி வர்றீங்க? கழுதை திடுக்கிட்டு போய் திரும்ப நரி ஒன்னு சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சாம். அதை ஏன் கேக்குறீங்க நரியாரே? காட்டை பார்க்க ஆசைப்பட்டு வந்தா புலி இருக்குது, அதான் ஓடி வந்துட்டேன்னு சொல்லுச்சு கழுதை. புலி வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு தான் தண்ணி குடிக்க வந்திருக்கும். நீங்க தேவையில்லாம பயந்துட்டீங்க கழுதையாரேன்னு சொல்லிட்டு சிரிச்சுதாம் நரி. நான் கிராமத்துல வாழ்ந்ததால எனக்கு காட்டை பத்தி ஒன்னும் தெரியல. கிராமத்த பத்தி கேட்டுப் பாருங்க, எல்லா விஷயமும் சொல்லுவேன்னு கொஞ்சம் கோபமா பதில் கொடுத்துச்சு கழுத. அதுக்கு நரி, மன்னிச்சுக்கோங்க கழுதையாரே, கிராமத்துல இருக்கிற உங்களுக்கு காட்டை பார்க்கணும்னு ஆசை, காட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிற எனக்கு கிராமத்தை பார்க்கணும்னு ஆசை, என்னை உங்க கிராமத்துக்கு கூட்டிட்டு போறீங்களான்னு கேட்டுச்சு. கழுதை ஓ தாராளமா கூட்டிட்டு போறேன்னு தலையாட்ட ரெண்டும் கிராமத்துக்குள்ள நுழைஞ்சதுங்களாம். கிராமத்தோட என்ட்ரன்ஸ்ல யாரோ ஒரு விவசாயி வெள்ளரிக் கொடி பயிர் வச்சிருந்தாராம். நரிக்கு நாக்குல எச்சிலூற ஆரம்பிச்சிடுச்சு. கழுதையாரே நீங்க முன்னாடி போயிட்டே இருங்க, நான் சூசு போயிட்டு வந்துடுறேன்னு நரி சொல்ல கழுதையும் அதை நம்பி முன்னால நடக்க ஆரம்பிச்சது. நரி நைசா வெள்ளரி காட்டுக்குள்ள இறங்குச்சு. கையில கிடைச்ச வெள்ளரிக்காயெல்லாம் பறிச்சு சாப்பிட்டுட்டு ரெண்டு வெள்ளரிக்காய கைக்கு ஒன்னா எடுத்துக்கிட்டு வெளிய வந்துச்சு. அந்த நேரம் பார்த்து அந்த பக்கம் வந்த ஒருத்தர், ஐயோ நரி நரி வெள்ளரிக்காய தூக்கிட்டு போகுதுன்னு கத்த கிராமத்துல இருக்கிற அத்தனை பேரும் கம்பு கத்தியையெல்லாம் தூக்கிட்டு நரியை அடிக்க வந்துட்டாங்களாம். என் ஒருத்தனை அடிக்க இத்தனை பேரான்னு பயந்து போன நரி பறிச்ச வெள்ளரிக்காயையெல்லாம் தூர வீசிட்டு ஓட ஆரம்பிச்சதாம். கொஞ்ச தூரத்திலிருந்து இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த கழுதை நரியை ஒரு மரத்துக்கு பின்னாடி மறைச்சு ஜனங்க கிட்ட இருந்து காப்பாத்துச்சாம்.
ஜனங்க எல்லாம் போன பிறகு, நண்பா நரி, நான் கிராமத்துல வாழ்ந்தவன். இங்க எப்படி வாழணும்னு எனக்கு தெரியும். நீ காட்டுல வாழ்ந்தவன். அங்க எப்படி வாழணும்னு உனக்குத்தான் தெரியும். நாம ரெண்டு பேரும் அவங்கவங்க இடத்துல இருந்தாதான் சேஃப்னு சொல்லிட்டு தன் வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சுதாம். நரியும் தன்னோட காட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சுதாம்.